أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا عبده ورسوله. ரசிக்கின்ற பறவைகளுக்கு ருசிக்கின்ற உணவளித்து ரசிக்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அகிலங்கள் அனைத்திற்கும் அதிபதியான ஏக நாயகன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் பெருமானார் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் அவர்களின் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களின் மீதும் உண்டாகட்டும். இன்னும் என் மீதும் இந்த உரை கேட்க வந்த உங்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உலகம் போற்றும் உத்தம தூதர். அல்லாஹ் இந்த உலகத்தில் பல படைப்பை படைத்துள்ளான். அந்த படைப்பில மிக சிறந்த படைப்பு என மனிதர்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மனிதர்களில் ஐந்து விசேஷமான நபிமார்கள் உள்ளனர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ரா ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதில் இருவரை அல்லாஹ் மிக நெருக்கமானவர்களாக அல்லாஹ் ஆக்கி உள்ளான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஹலீலுல்லா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இரண்டாவதாக நமது பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹலீஃபுல்லா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் சிறந்த படைப்பு இருக்கும் என்றால் அந்த படைப்பு பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எல்லா செயலிற்கும் உருவத்திற்கும் வடிவத்திற்கும் அல்லாஹ் சான்றளிக்கின்றான். சூரத்துல் நஜ்மில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிந்தனைக்கு அல்லாஹ் சான்றளிக்கின்றான். உங்களின் தோழர் வழி தவறவும் இல்லை, யாரையும் வழி தவற வைக்கவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வைக்கு அல்லாஹ் சான்றளிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்திற்கு சான்றளிக்கின்றான். அவர் எதை பார்த்தாரோ அதை அவர்களின் உள்ளம் போய் உரைக்கவே இல்லை. அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், அவர்களின் புகழுக்கு அல்லாஹ் தஆலா சான்றளிக்கின்றான். வல வ- வ- வரஃபஅனா லக திக்ரக், அவர்களின் சுற்றத்திற்கு அல்லாஹ் சான்றளிக்கின்றான். வ வதஅனா அன்க விஸ்ரக், அவர்களின் பு- இல்முக்கு அல்லாஹ் தஆலா சான்றளிக்கின்றான். பலமிக்க ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இல்மை கற்றவர்கள் என அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மைக்கு அல்லாஹ் தஆலா சான்றளிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாக்கு அல்லாஹ்வுடைய மகிமையை தவிர வேறு எதையும் வெளிப்படுத்தாது. மனோ இச்சையை அவர்கள் பேசுவதில்லை.
என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மென்மைக்கு அல்லாஹ் தஆலா சான்றளிக்கின்றான். முஃமினிடத்தில் மிக அன்புடையவர், பாசமுடையவர், இரக்கம் குணமுடையவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அல்லாஹ் சான்றளிக்கின்றான் சான்றளிக்கின்றான். அவர் அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை ஓதி பார்த்தால் நபிமார்களை அழைக்கும் முறையை நம்ம கண்டறியலாம். யா ஆதம், யா இப்ராஹிம், யா ஜக்கரியா, யா யஹ்யா, யா ஈசா, யா மூசா என்றே அழைப்பான். ஆனால் நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கும் முறையை பார்த்தால் யா நபியே, தூதரே, ரசூலே, கண்ணியமிக்கவரே, நற்செய்தி கூறுபவரே, எச்சரிக்கை செய்பவரே அழைப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்களின் கண்ணியத்தை நான் எப்படி சொல்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், நான் தான் கபரிலிருந்து முதலாவதாக எழுப்பப்படுவேன். நான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் பிள்ளைகளுக்கு தலைவனாவேன். நான் சொர்க்கம் செல்லாமல் வேற யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. நான் மறுமையில் சொர்க்கத்தின் கதவை தட்டுவேன். அதற்கு அந்த காவலாளி நீங்கள் யார் என்று கேட்பார். நான் தான் ரசூலுல்லாஹ், நான் தான் அல்லாஹ்வுடைய ஹபீப், நான் தான் முஹம்மத் என்று கூறுவேன். அதற்கு அந்த காவலாளி உங்களுக்காக தான் இந்த கதவை திறக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கின்றான். தூதருக்கு இந்த கண்ணியம் என்றால் அந்த தூதர் அனுப்பப்பட்ட சமுதாயத்திற்கு அந்த கண்ணியம் இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நாம் தான் இந்த பூமியில் அனுப்பப்பட்ட இறுதி அனுப்பப்பட்ட சமுதாயத்தில் இறுதியானவர்களாய் இருந்தாலும் மறுமையில் முதலாவதாக சொர்க்கம் நுழைபவர்களும் நாம் தான். முதலாவ முதலாவதாக விசாரிக்கப்படுபவும் நாம் தான். நமக்கு பிறகுதான் மற்ற சமுதாயம் சொர்க்கம் நுழைவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்றால் என்றால் அந்த கண்ணியத்தை பெற்றுத் தந்தது யார்? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று தந்தார்கள். இந்த சமூகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தையோ உயர்வையோ அறிந்திருந்தால் இந்த சமூகம் இந்த சூழ்நிலைக்கு இருந்திருக்கிறது. எனவே நாம் அனைவரும் உலகம் போற்றும் உத்தம தூதராகிய பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.